ஞான தீபம் ரமண மகரிஷி. நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலையை வணங்க நினைக்கும் போது நமக்கு முதலில் நினைவுக்கு வருவது அண்ணாமலையும் கார்த்திகை தீபமே ஆகும். அதற்கடுத்து சற்றென்று நம் நினைவுக்கு வருவது ரமண தீபம். ரமணர் அவர்கள் விருதுநகருக்கு அருகில் திருச்சுழியில் வெங்கட்ராமனாக பிறந்து திருவண்ணாமலையில் பகவான் ரமண மகரிஷியாக உயர்ந்த ஞான தீபம். மகான் ரமணரின் ஞாபகமே நம்மை ஒளிப்படுத்தி வழிபடுத்தும். ரமணர் அவர்கள் 1879ஆம் ஆண்டின் டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி அதிகாலை 1 மணிக்கு திருச்சுழி சுந்தரையர் அழகம்மையார் தம்பதியருக்கு மகனாக திருச்சுழியில் அவதரித்தார். ரமணரது இயற்பெயர் வெங்கட்ராமன் ஆகும். ஆரம்ப கல்வியினை திருச்சுழியிலும் பின்பு திண்டுக்கல் மற்றும் மதுரை என அவரது பள்ளி வாழ்க்கை தொடர்ந்தது. ரமணர் 12வது வயதில் தந்தை மறைந்தார். வெங்கட்ராமனாயிருந்து மதுரையில் வசித்த காலத்தில் அவரது இல்லத்திற்கு வருகிற ஒரு உறவினரிடம் எங்கிருந்து வர்றீங்க என்று ரமணர் கேட்க, அவரோ அருணாச்சலத்திலிருந்து வருகிறேன் என்று பதிலளித்தார். அன்று முதல் வெங்கட்ராமன் என்கிற ரமணருக்கு உள்ள முழுவதும் அருணாச்சலம் ஆட்சி செய்ய ஆரம்பித்தது. சேக்கிழார் எழுதிய பெரிய புராணம் மிகப்பெரிய தாக்கத்தை அவர் நெஞ்சுக்குள் விதைத்தது. வெங்கட்ராமன் உள்ளத்திலிருந்து தொடர்ந்து எழுந்த அருணாசலம் அருணாசலம் என்கிற குரல் மதுரையை விட்டு அருணாசலத்தை காண புறப்படும்படி வெங்கட்ராமனை அது உற்சாகப்படுத்தியது. மதுரை வீட்டிலிருந்து 3 அணாவுடன் திருவண்ணாமலை போக வேண்டும் என்று புறப்பட்டு திண்டிவனம் வரை ரயிலில் டிக்கெட் எடுத்து ஏறிவிட்டார். திருவண்ணாமலை எங்கே இருக்கிறது, எப்படி போக வேண்டும் என்பதை அறியாமலேயே அருணாசலம் ஆணையிட புறப்பட்டு விட்ட வெங்கட்ராமன் ரயிலில் உடன் பயணித்தவர் அறிவுரையினை கேட்டு விழுப்புரத்திலேயே இறங்கி மாம்பழப்பட்டு, அரையணி நல்லூர் என அலைந்து இறுதியில் 1896ஆம் ஆண்டு செப்டம்பர் 9ஆம் தேதி விடியற்காலை திருவண்ணாமலையில் கால் பதித்தார் ரமணர். திருவண்ணாமலை என்கிற அந்த புனித பூமியில் அண்ணாமலையானை அகங்கரைய கண்டு தரிசித்துவிட்டு வெளியே வருகிறார் வெங்கட்ராமனாகிய ரமணன். கௌபீன கோவணத்துடன் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் ஆயிரங்கால் மண்டபத்தில் தன்னை மறந்து அமர்ந்து விட்டார். அதற்கு பிறகு இலுப்பை மரம், பாதாளலிங்கம், கோபுரம், குருமூர்த்தம், மாந்தோப்பு குகை, பவளக்குன்று, விருப்பாட்சி குகை, ஸ்காந்த சிரமம் என பல்வேறு இடங்களில் ரமணரின் இருப்பிடம் மாறி மாறி அமைகின்றது. ரமண மகரிஷியின் புகழ் ஒளி நாளும் நாடெங்கும் கொஞ்சம் கொஞ்சமாக வீச ஆரம்பிக்கிறது. உலகின் பல்வேறு நாட்டு பக்தர்கள் ரமணரை தரிசித்து அவரிடம் பல்வேறு ஆன்மீக புதையல்களை கண்டெடுத்து கவலை மறக்கிறார்கள். ஒரு முறை ரமண ஆசிரமத்தின் வளர்ச்சியின் ஆரம்பத்தில் திருட வந்த திருடர்கள் பகவானையும் தடியால் கடுமையாக தாக்கியிருக்கிறார்கள். எனக்கு நல்ல பூஜை கிடைத்தது என்று பகவான் சிரித்தபடி தன் நண்பர்களிடம் கூறியிருக்கிறார் இந்த விஷயத்தை.
ஞான அனுபவம் வேண்டும் என்று இங்கிலாந்து நாட்டு பால் பிரண்டன் மகானை கேட்டபோது, நான் யார், முதலில் நான் யார் என்று தெரிந்து கொண்டால் உண்மை தெரிந்துவிடும், நமக்குள்ளே பார்வையை திருப்பினால் எல்லா வினாக்களுக்கும் விடைகள் கிடைத்துவிடும் என்று பதிலளித்திருக்கிறார் பகவான் ரமணர். ஒரு முறை அவர் உடல் மீது நாகப்பாம்பு ஒன்று ஏறி சென்றிருக்கிறது. எப்படி இருந்தது அருகில் இருந்தவர்கள் கேட்டதற்கு குளிர்ச்சியாக மிருதுவாக என்று பதிலளித்தாராம் ரமணர். ரமணரிடம் ஒரு பசு லட்சுமி என்கிற பெயர் பக்தியுடன் நெருங்கி வாழ்ந்திருந்ததை அனைவரும் அறிவார்கள். அந்த பசு ஒரு நாள் மறைந்தபோது லட்சுமி என்கிற அந்த பசுவின் முகத்தை ஒரு குழந்தையைப் போல இரண்டு கைகளில் வைத்து தாங்கி கொண்டு, லட்சுமி என்றும் இவளால் தான் ஆசிரமம் இவ்வளவு பெரிய அளவில் வளர்ந்தது என்றாராம் ரமணர் தனது அருகில் இருந்தவரிடம். எத்தனை பெரிய மகாஞானி! அவர் அருளால் நிரம்பிய ஆண்டவனின் அற்புத தூதர் அவர். ஒரு முறை ஒரு குருவியின் முட்டை உடைந்தபோது அதை ஒரு ஈரத்துணியில் அந்த முட்டையின் விரிசலை சுற்றி கட்டி குருவி கூட்டிலேயே வைத்திருக்கிறார் ரமணர். சுமார் 7 நாட்களுக்கு பிறகு விரிசல் சேர்ந்து விட்டது. அந்த அம்மா குருவி இப்போ ரொம்ப சந்தோஷப்படும் என்று குதூகுலித்தாராம் அந்த அறிவுச்சூரியன் ஒரு குழந்தையை போல். விருப்பாட்சி குகைக்கு எதிரில் ஒரு பாறை மீது காலை எந்த வெயில், மழை, காற்று, இடி, மின்னல் என்றாலும் தவறாமல் அரை மணி நேரம் அங்கு அமர்ந்திருப்பாராம். ஒரு வயதான பக்தை, சாமி எனக்கு வயதாகிட்டது, மலை மேலே ஏறி வந்து உங்களை தரிசிக்க முடியாது என்று கேட்டதற்காகவே பகவான் ரமணர் மலைக்கு அடிவாரத்தில் இருந்த அந்த பக்தைக்கு காட்சி தரவே தவறாமல் மலை மேல் இருந்த அந்த பாறையில் ஏறி அமர்ந்திருப்பாராம் தினமும் அரை மணி நேரம். ரமண சத்குரு ராயனே என்கிற கீதம் காற்றில் கலந்து திருவண்ணாமலை அருள்மலை மீது இன்றும் எங்கும் எதிரொலித்து கொண்டிருக்கிறது. சத்குரு ஸ்ரீ ரமண மகரிஷி மிக சிறந்த ஞான கவிஞர். தமிழ், வடமொழி, தெலுங்கு, மலையாளம் ஆகிய மொழிகளில் கவித்துவம் வாய்ந்த தவயோகி. நான் யார் என்பது அவர் நம்மை சிந்திக்க வைத்திருக்கும் வாசகம். ஊர் சுற்றும் உள்ளம் அடங்கிவிடாது, உன்னை கண்டு அடங்கிட உன் அழகை காட்ட அருணாசலா என்று பாடிய அந்த மகான் 1950ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி இரவு 8:47 மணிக்கு மகா சமாதி அடைந்து விட்டார். ரமணரின் பாடலை பாடி நாமும் நம்மை ஐம்புல கள்வரின் தீமைகளிலிருந்து காத்துக்கொள்வோம், காத்துக்கொள்வோம் என்று நாம் உறுதியெடுப்போம். ஸ்ரீ ரமணர் அவர்களின் சீடர்கள் யாரார் என்பது நாம் சொல்லி நீங்களெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டியதில்லை. ஞான சுடராக இருக்கக்கூடிய உலகத்திலேயே 73 ஆண்டுகளாகியும் சூப்பர் ஸ்டார் நடிகராக ஹீரோவாக நடித்து கொண்டிருக்கும் ஒப்பற்ற மாமனிதர் நம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ரமண மகரிஷியின் பக்தர், அவருடைய தீவிர பக்தர் என்று சொல்லலாம். அதே போலவே நம்முடைய இசை ஞானி இளையராஜா அவர்கள், மேஸ்ட்ரோ இளையராஜா அவர்கள் ரமண மகரிஷியின் தீவிர பக்தர். ரமணரை பற்றி பாடலே பாடியிருக்கிறார், பல பாடல் பாடியிருக்கிறார். பல பாடல்களை அவருடைய பெயரை பயன்படுத்தி சோக மாதிரியே சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட மகான் ஸ்ரீ ரமணர் உள்நாடு வெளிநாடு என்று அனைத்து தர பக்தர்களுக்கும் அவர் அருளாசி வழங்கினார். அனைவருமே அவரிடம் ஆசி பெற்றனர். அந்த அளவுக்கு புகழ்பெற்ற ஒரு மகான்தான் நம்முடைய ரமண மகரிஷி. ரமண மகரிஷியை நாம் மனதில் நினைத்தாலே நம்முடைய மனம் தூய்மைப்படும், நம்முடைய மனது அமைதிப்படும். ரமணரை வணங்குவதற்கு எந்த விதமான தடையும் இல்லை. நீங்கள் இருந்த இடத்திலிருந்தே ரமண மகரிஷியை நினைத்து ஆத்மார்த்தமாக நீங்கள் நினைத்து வணங்கினாலே அவரை நேரில் கண்டு வணங்கியது போல எல்லோரிலும் அவர் இப்பொழுது கூட திருவண்ணாமலையில் கிரிவலம் போகின்ற மக்கள் ஒவ்வொருடைய உள்ளத்திலும் ஞானிகள் சித்தர்கள் இருக்கிறதா சொல்வார்கள். அப்படித்தான் நம் ரமணர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ரமணை வணங்குவோம்.